இனி உன் முகம் செத்து போவதில்லை, பயப்படாதே. ஏசாயா 29:22. ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதுமில்லை என்றார். நமது முகம்தான் நமது இருதயத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக உள்ளது. நமது இருதயம் மகிழ்ச்சியுடன் இருந்தால் நமது முகமும் மகிழ்ச்சியுடன் காணப்படும். ஏதாவது ஒரு விஷயத்தினால் கவலைப்பட்டு நமது இருதயம் கலக்கத்தோடு செத்துப்போய் காணப்பட்டால் நமது முகமும் சோர்ந்து செத்துப்போய் காணப்படும். இந்த நிலை யாக்கோபு என்று சொல்லப்படுகிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காணப்பட்டது. அந்த ஜனங்கள் அடிமைத்தனத்தின் நிமித்தமாக வெட்கப்பட்டு போய் செத்த முகத்துடன் காணப்பட்டனர். மிகுந்த அவமானத்தில் இருந்தனர். யாருடனும் தலை நிமிர்ந்து பேச முடியாத நிலை, யாருடனும் சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கும் நிலையில் அவர்கள் இப்போது இல்லை. இந்த நிலையை நாமும் கூட ஏதாவது ஒரு நிலையில் கடந்து வந்திருக்கலாம். நல்ல வேலை இல்லாததன் நிமித்தம் யாராவது நம்மிடம் ஏதாவது கேட்டு விடுவார்களோ என்று வெட்கப்பட்டு பயந்து முகம் செத்தவர்களைப் போல காணப்பட்டிருப்போம். பொருளாதாரத்திலே ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டு கடன் பிரச்சனையில் இருக்கும்போது இதே போன்ற அவமானமான நிலைக்குள் இருந்திருப்போம். பிள்ளைகளுக்கு அதிகமான வயதாகியும் திருமணமாகாமல் இருக்கும்போதும் இது போன்ற நிலையை சந்தித்திருப்போம். இப்படி பலவிதமான காரியங்களினால் வெட்கப்பட்டு முகம் செத்தவர்களாய் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் எல்லா காலத்திலும் இப்படி வெட்கப்பட்டு முகம் செத்தவர்களாய் இருப்பதில்லை. தேவன் அவர்களை சந்திக்கும் ஒரு காலம் வரும். அப்போது எல்லா விதமான அடிமைத்தனங்களும் அவர்களை விட்டு நீங்கி அவர்கள் முகம் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் இருக்கும். எந்தெந்த காரியங்களிலெல்லாம் விடுதலை தேவைப்படுகிறதோ அந்தந்த காரியங்களிலெல்லாம் ஒரு விடுதலையை கொடுத்து தேவன் அவர்களை வழிநடத்தி செல்வார். அவர்களுடைய இருதயத்திற்குள் அதன் பிறகு எந்த அடிமைத்தன சங்கிலியும் காணப்படுவதில்லை. எல்லாம் நீங்கி இருதயம் முழு விடுதலையோடு காணப்படும். இருதயம் விடுதலையோடு காணப்படும் போது முகமும் விடுதலையோடு காணப்படும். இது அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்கள் வாழ்விலும் ஏராளமான பிரச்சனைகளில் சிக்குண்டு வெளியே தலை காட்ட முடியாதபடி வெட்கத்தோடும் அவமானத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் அவமானத்தை அறிவார். விரைவில் விடுதலை தருவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.